அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல கண்ணிராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய இந்த சனி பயிற்சி என்ன மாதிரியான தாக்கத்தையும் என்ன மாதிரியான மாற்றங்களையும் உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போது என்னென்ன மாதிரியான நன்மை தீமைகளை கொடுக்க போகுது இந்த மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ள போலாம் தனி பக்க ஒன் முப்பது ஆண்டுக்கு ஒரு முறைதான் ஒரு சுற்று முடிப்பார் தனி பக்க ஒன் வரக்கூடிய மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு பயிற்சியாரார் இந்த ஆண்டின் துவக்கத்துல ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு என்னன்னா ஏற்கனவே இந்த மீன ராசியில பகவான் சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் மே பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு ராகு கேது பயிற்சி நிகழ இருக்கு அப்போ மே பத்தொன்பது வரைக்கும் ராகுவும் இங்க இருப்பார் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு இந்த சனியும் ராகுவோட இணைந்து இரண்டு பாவ கிரகங்கள் மீனராசியில சஞ்சாரம் மீனராசி குருவுடைய ராசியில இரண்டு பாவ கிரக இணைவு மிகப்பெரிய தாக்கத்தை வர மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து மே பதினெட்டாம் தேதி வரைக்கும் இருக்க காலகட்டத்துல உலக மக்களுக்கு ஏற்படுத்த இருக்கு நம்ம வீடியோவை நீங்க புதுசா பாக்குறவங்க வாங்கலா இருந்தா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க கன்னி ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் ஆறாம் பாவகமான ருணரோக சத்ரு ஸ்தானத்துல இருந்து பயிற்சியாகி ஏழாம் பாவகமான கலத்திர ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்ய போறார் இனிமே சனி பகவான் உங்களுக்கு கண்டக சனியா இருந்து பலன்கள் கொடுக்க போறார் பொதுவா கண்டக ஸ்தானமான ஏழாம் பாவகத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் போது கொஞ்சம் கெடு பலன்களை அதிகம் கொடுப்பார் தனி சஞ்சாரம் செய்யும் இடம் பார்க்கக்கூடிய மூன்று பாவகங்கள் நான்கு முக்கியமான இடங்களை வீக் பண்ணும் அதுதான் கண்டக சனி கண்ணீராசியும் மற்றும் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு ஆல்ரெடி கண்டக ராகு இருக்கு ஏழாம் பாவகத்துல ராகு இருக்கார் உங்க லக்னத்திலேயே இந்த கண்டகஸ்தானத்துல ராகு இருந்து அது ஒரு மாதிரி வாழ்க்கையில நிறைய போராட்டங்களையும் வருத்தங்களையும் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு கடந்த சில வருஷங்களாவே கண்ணிராசி அன்பர்களுக்கு நிறைய விஷயங்கள்ல ஒரு போராட்டமான சூழ்நிலை தான் எதுலையுமே ஒரு மனநிம்மதி கிடைக்கல லைஃபே ஏதோ டல்லா போற மாதிரி ஒரு மனநிலை கன்னிராசி அன்பர்கள் இப்போ போயிட்டு இருக்காங்க இதுல இப்போ கண்டக சனியும் எக்ஸ்ட்ரா பிரஷருக்கு டென்டர் ஆக போது இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் மே மாதத்துக்கு பிறகு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு மே மாதத்துக்கு பிறகு இருக்கும் மே வரைக்கும் எல்லா விஷயங்கள்லையுமே கொஞ்சம் கவனமா இருக்கணும் ஏன்னா சனி ராகு இணைவுங்கிறது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு நிகழ இருக்கு மே பதினெட்டாம் தேதிக்கு பிறகு ராகு கேது பயிற்சி ராகு பகவான் நம்ம ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு வரும்போது ரொம்ப ஃபீவரா இருப்பார் கேதுவும் பனிரெண்டாம் பாகமான விரைவோற்ற ஸ்தானத்துக்கு போறது இன்னும் விசேஷமான அமைப்பு தான் மே மாதத்துக்கு பிறகு ரொம்ப ஃபீவரா நல்லா இருக்கும் ஆனால் இந்த மே மாதம் வரைக்கும் நிறைய ப்ரெஷர் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இந்த கண்டக சனி இயல்பாக என்ன பண்ணும் அடுத்த இரண்டரை வருஷம் கண்டக சனி நம்மளை லீட் பண்ண போகுது கண்டக சனியுடைய சூட்சம வலைக்குள்ள தான் நம்ம இருக்கும் இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் இதில் சனியுடைய வக்கர காலகட்டங்கள்லாம் வரும் இந்த வக்கர காலகட்டங்கள் நிச்சயமாக நமக்கு ரொம்ப ஃபேவராக இருக்கும் சனி பகவான் நேர்கதியில் சஞ்சாரம் செய்யும் காலகட்டத்தில் மட்டும் கொஞ்சம் கெடுபலன்கள் அதிகமாக செய்வார் வக்கர காலகட்டம் நிச்சயமாக நமக்கு பல வகையில் நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும்

சஞ்சாரத்தை பார்க்கும் திருமண முயற்சிகள்ல ஒரு மாதிரி குழப்பம் தடுமாற்றம் தடை தாமதம் இதெல்லாம் இயல்பாவே இருக்கும் இதுல எல்லாம் நீங்க எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிறது நல்லது முதல்ல இந்த திருமண முயற்சியில இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல முயற்சி சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும் எந்த விஷயங்கள்லையும் அவசரப்பட்டு முடிவெடுக்க கூடாது குறிப்பா இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் மே மாதம் வரைக்கும் திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல எல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கவனம் எடுத்துக்கிறது நல்லது அவசர முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம் அதே மாதிரி ஜாதகத்துல கிரகநிலைகள் சரியா இருக்கு இருக்கா உங்களுக்கு பொருத்தம் எல்லாம் கரெக்டா இருக்காங்கிறத செக் பண்ணிக்கணும் கரெக்டா கிளியரா கிளாரிஃபை பண்ணிக்கிட்டு திருமண முயற்சிகளை நீங்க எடுக்கிறது நல்லது இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் மே மாதத்துக்கு பிறகு உங்க முக்கியமான மாற்றங்களை வச்சுக்கிறது நல்லது திருமண முயற்சியில் எக்ஸ்ட்ரா கேர் நிச்சயம் இருக்கணும் திருமண வாழ்க்கை சார்ந்த அனைத்து விஷயத்திலுமே ரொம்ப கவனமா இருக்கணும் அதுலயும் மே மாசம் வரைக்கும் ரொம்ப கவனத்தோட பொறுமையோட செயல்படுறது நல்லது இயல்பாவே கண்டக சனி காலகட்டத்துல வாழ்க்கை துணையோட ஒரு மாதிரி போராட்டமான சூழ்நிலைகள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் ஆல்ரெடி ராகு பகவான் பல வகையில் நமக்கு போராட்டங்களை வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல கொடுத்துட்டார் இதுல சனியும் எக்ஸ்ட்ரா வந்து ஆட் ஆகிறது ஒரு மைனஸ் தான் அதனால இந்த பீரியட்ல எந்த விஷயத்திலையும் அவசரப்படாம இருக்கணும் ஆல்ரெடியே ராகு பகவான் பல வகையில நமக்கு போராட்டங்களை வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல கொடுத்துட்டார் குறிப்பா வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல அவசரம் காட்டாம சில சகிப்பு தன்மையோட செயல்படுறது நல்லது ஏன்னா இந்த டைம்ல நிறைய கருத்து வேறுபாடுகள் வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகம் நீ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியாது நீங்க சொல்றது அவங்களுக்கு ஒத்து வராது அவங்க சொல்றது உங்களுக்கு ஒத்து வராது இப்படி நிறைய மிஸ் வரதுக்கு வாய்ப்பு அதிகம் ஏன்னா ஒரு சிலருக்கு வாழ்க்கை துணை சார்ந்த வகையில் ஏதோ ஒரு வகையான வருத்தம் கவலை அது உங்களுக்குள்ள பிரச்சனையா தான் இருக்கணும் எந்த அவசியமும் கிடையாது வேற ஏதாவது ஒரு விஷயத்தினால ஒரு சில வருத்தங்கள் கவலைகள் ஏற்பட்டு நீங்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் குறிப்பா உடல் ஆரோக்கியம் சார்ந்த கவலைகள் ஒரு சிலருக்கு எட்டி பார்க்கலாம் அதுலயும் நம்ம கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் ஓவராலா இந்த திருமண முயற்சி திருமண வாழ்க்கையில அதே மாதிரி வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் அதுலயும் மே பதியம் பதினெட்டாம் வரைக்கும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கிறது சிறப்பு ஏன்னா சனி ராகு இணைவு ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் கெடுபலன்கள் அதிகமாகவே கொடுக்கும் சனி பகவான் ஒரு பாவகிரகம் கிரகம் பகவான் ஒரு கொடும்பாவியா சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு இந்த இரண்டு கிரகங்களும் ஏழாம் இடத்துல இணைந்து சஞ்சாரம் செய்யறது ஒரு மாதிரி மைனஸ் அதிகம் ஏற்படுத்தும் அது பெருசா நல்ல பலன்களை செய்யணும் சொல்றதுக்கு இல்ல அதனால மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து மே பதினெட்டு வரைக்கும் ரொம்ப ரொம்ப கவனமா இருந்துக்கணும் சேலஞ்சிங்கான பீரியட் தான் இந்த பீரியட் இது உங்களை வருத்தப்பட வைக்கிறதுக்காக சொல்ற விஷயம் கிடையாது பொதுவா பாத கிரகங்கள் ஏழாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் போது ஒரு மாதிரி குழப்பத்தை தான் கொடுக்கும் அது ஆல்ரெடி நீங்க கண்டிப்பா ஃபீல் பண்ணியிருக்கலாம் ஏன்னா கடந்த காலகட்டங்கள்ல கண்டகஸ்தானத்துல ராகு உடைய சஞ்சாரம் அது பல வகையில நமக்கு நிறைய மைனஸ் கொடுத்துருக்கும் குறிப்பா திருமணம் திருமண வாழ்க்கை நண்பர்கள் சம்பந்தமான விஷயம் கூட்டு தொழில் சம்பந்தமான விஷயம் இதுல நிறைய மன வருத்தங்களை ஏற்படுத்தி இருக்கும் இது ஆல்ரெடி நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருப்பீங்க இப்ப சனியும் எக்ஸ்ட்ரா அங்க ஏழாம் இடத்துல ஆட் ஆகிறார் அது நல்லது கிடையாது தான் இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து மே பதினெட்டு இந்த டைம் பீரியட்ல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணுமே தவிர இது சம்பந்தமா வருத்தப்படுறதுக்கோ கவலைப்படுறதுக்கோ எதுவும் இல்லை இதை நெகட்டிவா எடுத்துக்க வேண்டாம் மைனஸ் பாயிண்ட் அதிகம் இருந்தாலும் இதை நீங்க புரிஞ்சுகிட்ட அந்த சூழ்நிலையை எப்படி கரெக்டா கையாளணும் அந்த சூழ்நிலையில இருந்து எப்படி கடந்து வரலாங்கிறத பத்தி யோசிங்க மைனஸா இருக்கு எல்லாமே ரொம்ப எல்லாம் வீக்கா தான் போகும் அப்படின்னு யாரும் தப்பு கணக்கு போட வேண்டாம் அதே மாதிரி நம்ம சுய ஜாதகத்துல இருக்கும் சாபுர்த்திக்கு ஏற்பதான் எழுபதுல இருந்து எண்பது சதவீத அளவுக்கு பலன்கள் நமக்கு கிடைக்கும் கோச்சாரம் இருபதுல இருந்து முப்பது சதவீத அளவுக்கு தான் நமக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் அதுவும் ஒரு சில மாற்றங்களையும் தாக்கத்தையும் கோச்சாரத்தை மட்டும் பார்த்துட்டு வெறும் கோச்சார பலன்களை மட்டும் கேட்டுட்டு யாரும் டவுனா ஃபீல் பண்ண வேண்டாம் ஆகவே இந்த ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது திருமண வாழ்க்கை திருமண முயற்சி நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் கூட்டுத் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் இதெல்லாம் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்கிறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும் அதே மாதிரி நண்பர்களுக்குள்ள எந்த ஒரு கொடுக்கல் வாங்கலும் இல்லாம இருக்கிறது நல்லது கூட்டத்தொழில் மேலும் மேலும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாம இருக்கிறது நல்லது அடுத்து சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை நம்ம ராசிக்கு ஒன்பதாம் இடத்தின் மீது பதியுது இந்த ஒன்பதாம் இடம் பாக்கிய தந்தை ஸ்தானம் இந்த தந்தை சார்ந்த விஷயங்கள்ல சனி பயிற்சிக்கு பிறகு கொஞ்சம் கவனமா இருக்கிறது உங்களுக்கு நல்லது தந்தை சார்ந்த வகையில ஏதாவது ஒரு சில மன வருத்தங்கள் ஏற்பட்டு நீங்க வாய்ப்பு உண்டு அதனால தந்தை சார்ந்த அனைத்து விஷயங்களையும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிறது நல்லது அடுத்து பாக்கியம்ங்கிறது நம்ம தங்க அணிகலன்கள் பெயர் புகழ் இது எல்லாத்தையும் கூடியது இந்த கண்டகசனி காலகட்டத்தில் நிறைய பேருக்கு தேவையில்லாத விஷயங்கள்ல கெட்ட பெயர் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு நம்ம செய்யாத தப்புக்கு நம்ம மேல ஏதாவது பழி வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு அதனால நமக்கு சம்பந்தமில்லாத இல்லாத விஷயங்கள்ல தலையிடக்கூடாது குறிப்பா உங்க ஃப்ரெண்டு பேச்ச கேட்டுக்கிட்டு உங்களுக்கு நெருக்கமானவர்களுடைய பேச்ச கேட்டுக்கிட்டு எந்த ஒரு விஷயங்களையும் இறங்காதீங்க அது இந்த டைம்ல உங்களுக்கு நிறைய டிராபேக் தான் கொடுக்கும் மைனஸான விஷயங்களை தான் பண்ணும் அதனால யாருடைய பேச்ச நம்பியும் எந்த விஷயங்கள்லையும் இறங்காம இருக்கிறது உங்களுக்கு நல்லது மூன்றாவது இரண்டாவது நபரை எக்காரணத்தை கொண்டும் தயவு செஞ்சு நம்ப வேண்டாம் அது உங்களுக்கு பெரிய மைனஸான விஷயத்தை தான் பண்ணும் ஆல்ரெடி நிறைய பேர் நண்பர்கள் மூன்றாம் நபரோட பேச்சை கேட்டு நிறைய தவறான விஷயங்கள்ல இறங்குறது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கண்டக ராகு காலகட்டத்தையே நம்ம பண்ணியிருப்போம் அதுலயும் நமக்கு நிறைய பாடங்கள் எல்லாம் கிடைச்சிருக்கும் இந்த கண்டக சனி ஒரு மாதிரி நம்மள குழப்பம் அடைய வச்சுக்கிட்டே இருக்கும் தெளிவான பாதையில பயணிக்க விடாது மேலும் இந்த டைம் பீரியட்ல யார் என்ன சொன்னாலும் அது நமக்கு சரியா படுற மாதிரியே தோணும் விஷயங்கள் கூட சரியா படும் நல்ல விஷயங்கள்லாம் தவறுதலா படும் இப்படி ஒரு மாதிரி இன்டர்ஸ்டே பலன்கள் கிடைக்கும் அதனால இந்த கண்டகசனி காலகட்டங்கள்ல யாரையும் நம்ப வேண்டாம் யாரையாவது நம்புனீங்கன்னா அது ஏதோ தேவையில்லாத மன உளைச்சலை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதனால அதுல கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது அடுத்து தங்க அணிகலன்கள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் தங்க அணிகலன்களால ஒரு சில குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்களும் அதுலயே நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிறது நல்லது மோஸ்ட்லி இந்த டைம் பீரியட்ல கையில இருக்கிற தங்க அணிகலன்களை அடகு வச்சுட்டு வேற ஏதாவது ஒரு நல்ல விஷயம் பண்றதுக்கு முயற்சி பண்ணுவீங்க அதனால கையில இருக்கிற தங்க அணிகலன்கள் குறைஞ்சது மாதிரி ஃபீல் ஆகும் அதுதான் பாக்கியஸ்தானத்துல சனியுடைய பார்வை பதியும் காரணத்துனால இருக்கும் அதனால நம்ம பாக்கியங்கள் நம்ம பெயர் புகழ் இதுக்கெல்லாம் ஏதாவது பங்கம் வர மாதிரியான செயல்பாடுகளை நம்ம செய்யாம தவிர்க்கறது நல்லது அடுத்து சனி பகவானுடைய பார்வை நம்ம ஜன்ன ராசிக்கே கிடைக்குது ஜன்ன ராசிக்கு சனியுடைய பார்வை இருந்தா அது ஒரு மாதிரி குழப்பத்தை தொடர்ச்சியா கொடுத்துக்கிட்டே இருக்கும் ஒரு தெளிவே கிடைக்காது தொடர்ச்சியா ஒரு மாதிரி மனம் அமைதிப்படாம ஏதோ ஒரு விஷயத்த ரொம்ப ஓவரா திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கும் அதிகமான குழப்பம் இதுதான் ஜன்மஸ்தானத்துக்கு சனியுடைய பார்வை கிடைக்கும் போது கொஞ்சம் ஹெவியா தொந்தரவுகள் கொடுக்கும் அதனால் இந்த டைம் பீரியட்ல முக்கியமான முடிவுகள் எதுவும் எடுக்காம இருக்கிறது நல்லது நம்ம வாழ்க்கையை டோட்டலா இன்டர்ச்சேஞ்ச் பண்ற மாதிரியான ஒரு சில முடிவுகளை எடுக்காம இருக்கிறது நல்லது அதே மாதிரி இந்த டைம்ல ஏதாவது நீங்க முக்கியமான முடிவுகள் எடுக்கணும்னா உங்களுக்கு ரொம்ப நம்பிக்கையானவர்கள் உங்க ஆசான் உங்க குரு இவங்க கிட்ட போயிட்டு நீங்க ஒரு கன்சல்டேஷன் பண்ணிட்டு அந்த விஷயங்கள்ல ஒரு முடிவு எடுக்கிறது நல்லது கொஞ்சம் கலந்து ஆலோசித்து முடிவெடுக்கிறது நல்லது யாராவது ஒருத்தவங்களுடைய கைட்லைன்ஸ்ல நீங்க போறது நல்லது அந்த கைட் பண்றவங்க உங்களுக்கு நம்பிக்கைக்குரியவர்களா இருக்கணும் அது ரொம்ப முக்கியம் உங்களுக்கு நல்லது நினைக்கிறவங்களா இருக்கணும் அப்படிப்பட்ட நபர்கள் கிட்ட மட்டும் நீங்க அட்வைஸ் வாங்கி உங்களுடைய முக்கியமான விஷயங்கள் முக்கியமான முடிவுகள் எடுக்கிறது நல்லது இந்த கால காலகட்டத்தில் நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் மேக்சிமம் கொஞ்சம் மைனஸா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதனால உங்க முடிவுகள்ல ரொம்ப கவனமா இருங்க அதே மாதிரி ஒரு விஷயத்துல நீங்க முடிவெடுத்து ஒரு விஷயத்துல இறங்கிட்டீங்கன்னா அதுல இருந்து பின்வாங்காம இருக்கிறது உங்களுக்கு பெரிய பலம் ஏன்னா மோஸ்ட்லி நம்ம இறங்கிட்டு பின்வாங்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு ஒரு விஷயத்துல முடிவு எடுத்துட்டீங்கன்னா அதுல பின்வாங்காம இருந்தீங்கனாலே உங்களுக்கு தொண்ணூறு சதவீதம் வெற்றி உறுதிங்கிறத இந்த கண்டகசனி காலகட்டத்தில் நீங்க கண்கூடா பார்ப்பீங்க சிந்தனை தெளிவோட செயல்படுங்க மனசை போட்டு ரொம்ப அலட்டிக்காதீங்க எதை நினைச்சும் கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காதீங்க அதே மாதிரி இந்த ஜென்மஸ்தானத்துக்கு தனியுடைய பார்வை பதியும் போது சரியான தூக்கம் இருக்காது தூக்கமின்மை பிரச்சனை வரதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதனால கரெக்டா நல்லா தூங்குங்க தூக்கம் இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு இருக்க ஒரு பெரிய ரெமிடியா இருக்கும் அதனால நல்லா தூங்குங்க டைமிங்க்கு சாப்பிடுங்க டைமிங்க்கு தூங்குங்க இந்த ரெண்டு விஷயங்களுமே உங்களுக்கு கிடைக்காம போகலாம் அதனால இந்த ரெண்டு விஷயங்களை கொஞ்சம் கரெக்டா மேனேஜ் பண்ண ட்ரை பண்ணுங்க டைமிங்க்கு சாப்பிடுங்க டைமிங்க்கு தூங்குங்க மணி கணக்கா ஏதோ ஒரு விஷயத்தை போட்டு யோசிச்சுக்கிட்டே உட்காந்துருப்போம் டைமிங்க்கு சாப்பிட்டு டைமிங்க்கு தூங்குனீங்கனாலே உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் வளர்ச்சியையும் நிச்சயமா பெற்றுக் கொடுக்கும் அடுத்து நான்காம் இடத்துக்கு சனியோடைய பார்வை கிடைக்குது இது தாய் சார்ந்த வகையில ஒரு மைனஸான விஷயங்களை பண்ணலாம் தாயாரால ஏதாவது ஒரு சில வருத்தங்கள் கவலைகள் இல்ல தாயோட கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதனால தாய் சார்ந்த விஷயங்கள்லையும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமா இருக்கணும் கல்வி மாணவ மாணவிகள் இந்த டைம் பீரியட்ல படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல எந்த ஒரு கன்ஃபியூஷனும் இல்லாமல் பண்றது நல்லது மாணவ மாணவிகளுக்கு அந்த சிந்தனை குழப்பம் சூழறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் ஒரு மாதிரி பிரஷரா தேவையில்லாத மன உளைச்சல் எல்லாம் வந்து மாதிரி ஃபீல் ஆகலாம் தொண்ணூறு சதவீதம் நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வந்துட்டு போகலாம் இங்கே படிப்பை தடை செய்கிற மாதிரி ஏதோ ஒரு வகையான டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வந்துட்டு போகலாம் அதனால் மாணவ மாணவிகள் படிப்பில் கொஞ்சம் ஹைலி ஃபோக்கஸ் பண்ணுறது நல்லது கல்வி சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிறது நல்லது இருந்தாலும் மே மாதத்துக்கு மேலே சூழ்நிலைகள் நிறைய நமக்கு ஃபேவராக மாறிடும் ஏன்னா குருவுடைய பார்வை நான்காம் இடத்துக்கு கிடைச்சிரும் அதனால் மே பதினான்காம் தேதிக்கு பிறகு பல வகையில் நல்ல மாற்றங்கள்ங்கிறது நிச்சயமாக ஏற்பட ஆரம்பிக்கும் அடுத்து கண்டக சனி காலகட்டத்தில் ஹெல்த் வைஸ் நம்ம எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கணும் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது குறிப்பாக இந்த வயிறு சம்மந்தமான விஷயங்களில் கவனமாக இருக்கணும் ஜீரண உறுப்பு பெண்கள் கருப்பை சம்பந்தமான விஷயங்கள்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிறது நல்லது தலை முகம் கண்கள் இது சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிறது நல்லது மேலும் இந்த கண்டகசனி காலகட்டங்கள்ல ஏதாவது பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாம் இருக்கான்னு பார்த்தா இந்த கண்டகசனியை பொறுத்த வரைக்கும் கடன் சுமையில மாட்டிக்கிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல ரிலீஃப் கடனை கட்டி முடிக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் ஏன்னா ராகு ஆறாம் இடத்துக்கு மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு பயிற்சி ஆயிடுவார் குருவுடைய பார்வையும் ஆறாம் இடம் அதாவது கடன் சார்ந்த பாவகமான ஆறாம் பாவகத்துக்கு குரு பார்வை கிடைக்கும் காரணத்தினால மே மாதத்துக்கு பிறகு கடன் சார்ந்த வகையில இருக்கும் கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் பண்றதுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும் கண்டக சனி ஒரு மாதிரி தடை தாமதத்தை நிறைய விஷயங்கள்ல கொடுக்கும் இதுலயுமே தெளிவா ஒரு விஷயத்துல இருந்துறதுக்கு முடியாது ஆனா சிந்தனை தெளிவு ஒரு தொண்ணூறு சதவீதம் இருந்தாலே எந்த பிரச்சனையும் உங்களை அண்டாம நீங்க பார்த்துக்கலாம் மனம் அமைதிப்படணும் இந்த நேரத்துல மனசு ஒரு மாதிரி அலை பாஞ்சுக்கிட்டே இருக்கும் மனம் அமைதிப்படாது அதுதான் இருக்கிறதுலே ஒரு பெரிய டிராபேக் மனசை அமைதிப்படுத்துங்க ஓவர் திங்கிங் வேண்டாம் இதெல்லாம் நம்ம சரியா பராமரிச்சாலே இந்த கண்டக சனியால பாதிப்புகள் பெரிய அளவுல இருக்காது பொருளாதார ரீதியா செலவுகள் அதிகமா இருந்தாலுமே அது ஒரு தொண்ணூறு சதவீதம் நமக்கு பயனுள்ள செலவுகளாக தான் இருக்கும் அதுக்கு வாய்ப்புகள் அதிகம் ஏன்னா குருவுடைய சஞ்சாரம் குருவுடைய பார்வை இதெல்லாம் நமக்கு கொஞ்சம் அதனால குரு பார்வையில் பல விதமான நல்ல பலன்களெல்லாம் கிடைக்கும் ஏன்னா சனி பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய இடம் இடம் பார்க்கக்கூடிய இதெல்லாம் கொஞ்சம் மைனஸா தான் ஆகும் அதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்ல இருந்தாலும் எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி அந்த பவர் அதை குரு பகவான் நமக்கு கண்டிப்பா கொடுப்பார் அது நமக்கு இருக்க ஒரு பெரிய பிளஸ் ஆன விஷயம் தான் சொல்லணும் ராகுடைய சஞ்சாரம் மே மாதத்துக்கு மேலே ரொம்ப ரொம்ப ஃபேவராக வந்துடும் அதுவும் நமக்கு ஒரு பெரிய பலத்தை கொடுத்துரும் முக்கியமாக ஹெல்த் வைஸ் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு மே மாதத்துக்கு மேலே நல்ல நிவர்த்தி கிடைக்கும் ஹெல்த் வைஸ் எனி மைனஸான விஷயங்கள் இருக்குது அப்படின்னா மே மாதத்துக்கு பிறகு அது எல்லாமே டோட்டலாக நிவர்த்தி ஆகும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பொறுத்த வரைக்கும் மே மாதம் வரைக்கும் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும் டஃப்பாக இருக்கும் ஆனால் மே பதினெட்டாம் தேதிக்கு பிறகு ரொம்பவே சாதகமான சூழல் இருக்கும் எல்லாமே நமக்கு ஃபேவரா மாற ஆரம்பிக்கும் மைனஸான விஷயங்கள் எல்லாமே நமக்கு டோட்டலா நிவர்த்தியாக ஆரம்பிக்கும் அது இந்த வருஷத்துல இருக்கக்கூடிய ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அதே மாதிரி இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ஜூலை பனிரெண்டாம் தேதியில இருந்து நவம்பர் இருபத்தி வரைக்கும் சனி பகவான் வக்கர காலகட்டத்துல இருப்பார் இந்த வக்கர காலகட்டமும் ரொம்ப பெரிய ப்ளஸ்னு தான் சொல்லணும் அதனால ஜூலை பனிரெண்டு முதல் நவம்பர் இருபத்தி இந்த டைம் பீரியட்ல நீங்க முக்கியமான மாற்றங்களை செய்யறது நல்லது ஜூலைல இருந்து நவம்பர் இருபத்தி வரைக்கும் நிறைய சுபத்துவமான விஷயங்கள் எல்லாம் நமக்கு நடக்கும் இருந்தாலும் இந்த கண்டக சனி காலகட்டத்தில் ஆரம்பத்துல சொன்ன இந்த மைனஸான விஷயங்கள் எல்லாம் நாம கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது அக்கறை எடுத்துக்கிறது நல்லது அது சம்பந்தமான காரகத்துவங்கள்ல ஏதாவது பாதிப்புகள் ஏற்படுற மாதிரி ஃபீல் ஆனா அந்த சமயங்கள்ல நீங்க அதிகமாக உணர்ச்சி வசப்படாம எல்லாத்தையுமே அந்த சூழ்நிலையை கரெக்டாக ஹேண்டில் பண்றதுக்கு முயற்சி பண்ணனும் அதுக்காக தான் நிறைய மைனஸான இன்டிமேஷன் வீடியோவில் கொடுத்துருக்கிறது அதே மாதிரி இந்த கண்டக சனியை நினச்சி அதிகம் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது சனியை பொறுத்த வரைக்கும் ஒரே ரோல் தான் கவனம் இருந்தா கவலை வேண்டாம் எதுலையுமே நம்ம கவனமா இருந்துகிட்டோம்னா பிரச்சனையே இல்ல எங்கெல்லாம் நம்ம கேர்லெஸ்ஸா இருக்கோமோ அங்க எல்லாம் ஒரு பிடிப்பிடிப்பார் சனி பகவான் அதே மாதிரி நான்கு முக்கியமான இடங்களுடைய காரகத்துவத்துல நம்ம கவனமா இருக்கணும் அந்த நான்கு தான் நமக்கு ஒரு மாதிரி செக்கிங் நடக்கும் ஒரு மாதிரி சோதனை நடக்கும் அதாவது ஏழாம் இடம் ஒன்பதாம் இடம் ஜென்மஸ்தானம் நம்ம சுகஸ்தானம் அதாவது நான்காம் இடம் இந்த நான்கு இடத்துல தான் ஒரு மாதிரி செக் பண்ணிக்கிட்டே இருப்பார் மாத்தி மாத்தி மற்ற விஷயங்கள்லாம் பெருசா மைனஸ் ஆலாம் இல்லை அப்படியே ஜாப் பிஸ்னஸ் உங்கள் பொருளாதாரம் சார்ந்த விஷயம் இதெல்லாம் ஆஸ் யூஷுவல் நமக்கு ரொம்ப ஃபேவராக தான் இருக்குது அதே மாதிரி இந்த கண்டக சனி காலகட்டம் ஃபுல்லாகவே மைனஸாக தான் போகும் அப்படின்லாம் யாரும் தப்பு கணக்கு போட வேண்டாம் கண்டக சனி இயல்பாக என்ன பண்ணுங்கிற ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் தான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம் மந்த்லி ப்ரொடெக்ஷனில் எந்த டைம் எப்படி இருக்குங்கிறத கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணி மாத மாதம் நிறைய இன்டிமேஷன் கொடுத்துட்டு தான் இருக்கும் அந்த மாத பலன்கள் பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய கிளாரிட்டி கிடைக்கும் உங்களுக்கு இந்த கண்டகசனி காலகட்டங்களில் என்ன தசாபுத்தி உங்கள் சுயஜாதகத்தில் நடக்காமல் இருந்தால் உள்ளது எந்த தசா புத்தி நடந்தா இந்த கண்டக பாதிப்புகள் இல்லாம இருக்கும் அப்படிங்கறத பாக்கும்போது முதல்ல சனி தசாவோ சனி புத்தியோ அடுத்த இரண்டரை வருஷத்துல கிராஸ் ஆகாம இருந்தா நல்லது இப்படி சனி தசா சனி புத்தியில இருக்கீங்க அப்படின்னா இந்த டைம் பீரியட் கொஞ்சம் சேலஞ்சிங்கா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் அதை கொஞ்சம் பாத்துக்கணும் அடுத்து மூன்று ஆறு எட்டு பனிரெண்டு பாதகாதிபதி மாரகாதிபதி இந்த கிரகங்களுடைய தசா புத்தியும் நடக்காம இருக்கிறது நல்லது அப்படி இந்த கிரகங்களுடைய தசா புத்தி உங்க சுயஜாதகத்துல நடந்தாலும் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும் மற்றபடி யோக தசா நடக்கிறவங்க சுபர் லக்னாதிபதி தசா இந்த மாதிரி ரொம்ப சுபத்துவமான தசா புத்தி நடக்கிறவங்களுக்கு இந்த கண்டக சனி ஒரு தொண்ணூறு சதவீதம் கெடுபலன்களை செய்யாது ஒரு பத்து சதவீதம் மட்டும் ஒரு மாதிரி தாக்கத்தை மட்டும் கொடுக்கும் மனநிலையை ஒரு மாதிரி இன்டர்சேஞ்ச் பண்ணும் ஆனா தொண்ணூறு சதவீதம் நமக்கு பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது அதனால இந்த கோச்சார பலன்களில் நம்மளுடைய தசா புத்தியின் அடிப்படையில் தான் புரிஞ்சுக்கணும் உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த கோச்சாரம் ரியாக்ட் ஆகும் மைனஸான தசா புத்தி நடந்தா இந்த கோச்சாரம் அப்படியே உங்களுக்கு அப்ளை ஆகும் தேவரான தசாபுத்தி புத்தி நடந்தால் இந்த கோச்சாரத்திலிருந்து ஒரு சில அந்த தாக்கங்கள் மட்டும் இருக்கும் மற்றபடி தொண்ணூறு சதவீதம் நமக்கு ஃபேவராக தான் இருக்கும் பெருசாக குழப்பங்கள் இருக்காது அதே மாதிரி இந்த கண்டக சனி காலகட்டத்தில் உணவு தானம் அதிகமாக பண்ணுறது சிறப்பு பசியோட வாடி இருக்கவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உணவு தானம் பண்ணுறது சிறப்பு அதே இந்த கண்டக சனியுடைய பாதிப்புகளை குறைக்கும் மேலும் நல்ல மெடிடேஷன் பண்ணணும் நல்ல மூச்சு பயிற்சி பண்ணுறது சிறப்பு ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடணும் முடிஞ்ச வரைக்கும் வெளியிடங்களில் சாப்பிட்றதை தவிர்த்துக்கங்க ஏன்னா ஏழாம் இடத்துல சனி ராகு போன்ற பாவ சஞ்சாரம் இருக்குது வயிறு சம்பந்தமாக ஏதாவது பிரச்சனைகளை கொடுக்கலாம் அதனால் டைமிங்க்கு சாப்பிடுங்க ஆரோக்கியமான உணவுப் பொருட்கள் சாப்பிடுங்க எதை நினச்சோ ரொம்ப கவலைப்படாமல் இருங்க மன ஆரோக்கியத்தை சரி பண்ணுறதுக்கு நல்ல மெடிடேஷன் பண்ணுங்க நிறைய மூச்சு பயிற்சி பண்ணுங்க ஆக்சிஜன் நமக்கு மூளைக்கு நல்லா போயிட்டு வரணும் அந்த அளவுக்கு மூச்சு பயிற்சி பண்ணுறது சிறப்பு தினமும் தெய்வ வழிபாட்டோட நாட்களை தொடங்குங்க அது இன்னமும் உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியான ஒரு மனநிலையை கொடுக்கும் இந்த விஷயங்களை எல்லாம் நம்ம ப்ராப்பராக செஞ்சுட்டு வரும்போது கிட்டத்தட்ட ஐம்பதுல இருந்து அறுபது சதவீத அளவுக்கு கண்டக சனியுடைய பாதிப்புகள் நமக்கு நிச்சயமாக குறையும் இந்த சனி பயிற்சி உங்களுக்கு பெரிய அளவில் எந்த பிரச்சனைகளையும் கொடுக்காம மன வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் கொடுக்க இறைவனை நானும் பிரார்த்தனை பண்றேன் நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திப்பேன்